கர்த்தருடைய நாமத்திலே அனைவருக்கும் வணக்கம். இன்று புதிதாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி உலகம் முழுவதும் அதை கொண்டு செல்வதற்காக, நல்ல கனிகளை கொண்டு செல்வதற்காக ஆயத்தமாக இருக்கக்கூடிய ஞான சகாயநாதன் சார் அவர்களுக்கும் அவருடைய டீம் அட்மின் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்திங்கன்னா கடந்த 10 வருடங்களாக சார் அவங்க வந்து தொடர்ந்து பத்திரிகையின் வாயிலாக தமிழகம் முழுவதும் ஒரு வெற்றியின் கனிகளை அவர் பத்திரிகையின் மூலமாக மக்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். இப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இப்பொழுது இன்று முதல் யூடியூப் வாயிலாக அவர் உலகம் முழுவதும் கொடுப்பதற்காக சார் மற்றும் அவருடைய அட்மின் அனைவரும் அதற்காக இன்று முதல் இந்த யூடியூப் வாயிலாக தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்காக நான் வாழ்த்துகள் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உலகம் முழுவதும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 462 மில்லியன்ஸ் 462 மில்லியன்ஸ் யூடியூபர்ஸ் யூடியூப் பயன்படுத்துகிறவருடைய எண்ணிக்கை உலகம் முழுவதும் 462 மில்லியன்ஸ். அதில் நம்ம உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்தியர்கள் தான் முதல் இடத்தில் இருக்கிறார்கள் பயன்படுத்துவதில். எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 239 மில்லியன்ஸ் நம்ம இந்தியர்கள் மட்டும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூடியூப் பயன்படுத்துகிற மக்கள் 239 மில்லியன்ஸ். நம்முடைய இப்பொழுது ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய தேசிய கதிர் அந்த நியூஸ் சேனல் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் பற்றாளர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தொடர்ந்து நல்ல நல்ல கனிகளை கொடுத்து மக்களை ஒவ்வொருத்தரையும் அதன் மூலமாக மக்களை வாழ்விலே, தனிப்பட்ட வாழ்விலே, குடும்ப வாழ்க்கையிலே, செய்தி உலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, இனிமேல் நல்ல நல்ல கனிகள் என்ன பண்ணுறாங்க மக்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு அந்த நியூஸ் கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லை. நம்முடைய அந்த சேனலை பார்க்கும் பொழுது அதற்கான எண்ணங்களும் வரும் என்பதை மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்திங்கன்னா அப்போ உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட 200 கோடி பேர் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், 100 கோடிக்கு மேலே என்ன பண்ணுறாங்க நம்ம இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்தியாவிலே 100 கோடி தாண்டிடுச்சு. உலகம் முழுவதும் எவ்வளோ இருப்பாங்க பாருங்கள். அப்போ ஒரு யூடியூப்ஸ் வாயிலாக பார்த்தீங்கன்னா 239 மில்லியன்ஸ்னால் என்ன கணக்கு வருது பாருங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய. நான் இப்போ தான் நெட்டில் எடுத்து பார்த்தேன் நான். அதனால் அத்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த சேனல் மூலமாக சார் இனிமே தொடர்ந்து கொடுப்பாங்க, நல்ல நல்ல கனிகளை கொடுப்பாங்க. தொடர்ந்து என்ன பண்ணுங்க, இந்த சேனலை தினமும் என்ன பண்ணுங்க, அதை அவங்க அனுப்புகிற அந்த நல்ல நல்ல செய்திகளை என்ன பண்ணுங்க, கேளுங்க. ஆன்மீகம் இன்னும் நிறைய செய்திகள் காத்து கொண்டே இருக்கிறது. அதற்காக நன்றி. கடவுள் அந்த சார் மூலமாக இவ்வளோ பெரிய ஒரு விஷனை இந்த நாளிலே உலகம் முழுவதும் கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்தை அவருக்கு கொடுத்து மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத கடவுள் அதை விரும்பி அவருக்கு அதை அந்த நோக்கங்கள்லாம் திட்டங்களை கொடுத்து அதை செயல்படுத்தினதற்காக நன்றி. என்னுடைய ஊழியத்தின் சார்பாக, என்னுடைய குடும்பத்தின் சார்பாக நான் இந்த சேனலையும் இந்த சேனலுடைய ஆசிரியர் ஞான சகாயநாதன் அவர்களையும் அவருடைய அட்மின் அனைவரையும் அவருடைய நண்பர்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன் இந்த நேரத்திலே. இயேசுவின் நாமத்திலே ஆமென்.